கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ரமலான் மாதத்தின் இரண்டாவது பகுதியாக பாவமன்னிப்பு மகபிரத்துடைய அந்த பத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். இது சரியான சந்தர்ப்பம். அதிகமாக அல்லாட்ட அழுது தொழுது நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதற்காக தஹஜ்ஜத்துடைய நேரத்தில், நோன்பு திறக்கிற நேரத்தில் நம்ம துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா மன்னிப்பவனும் கிருபையாளனாக இருக்கிறான். நம்முடைய எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறதுக்கு போதுமானவனாக இருக்கிறான். இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில் நேற்று வரைக்கும் மினா பிறை 8ல் நம்ம என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தை நம்ம சொன்னோம். இப்போ பிறை 9 அதிகாலை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அரஃபாவை நோக்கி பயணமாகிறோம். ஃபஜ்ர் தொழுகைக்கு முதல்ல சுபு தொழுது முடிஞ்ச உடனே, ஃபஜ்ர் தொழுது முடிஞ்ச உடனே தக்பீர் சொல்லணும். நம்ம பெருநாளில் தக்பீர் சொல்லணும், தக்பீர் சொல்லணும். பிறகு தல்பியா சொல்லணும். தல்பியா சொன்ன வண்ணமாக நாம் அரஃபா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஹஜ்ஜி கமிட்டி சார்பாக போகக்கூடியவர்கள் அங்கு பஸ்ஸு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. நம்முடைய முஅல்லிம் நம்பர் பஸ்ஸு, எந்த முஅல்லிம் நம்ம இருக்கிறோமோ அந்த முஅல்லிமுடைய நம்பரில் கரெக்டாக நம்ம ஏறிட்டோன்னா கரெக்டாக நம்முடைய அரஃபாவுடைய டென்ட்டில் கொண்டு விட்டுருவாங்க. அரஃபாவுடைய நேரம் இருக்குதே, லுஹாவுடைய நேரத்திலிருந்து காலை ஃபஜ்ர் வரைக்கும், அடுத்த நாள் காலையில் ஃபஜ்ர் வரைக்கும் அரஃபாவுடைய நேரம். இது நல்லா நோட் பண்ணிடுங்க. அரஃபாவுடைய நேரம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இருக்குது, அது லுஹா. ஒரு 11 மணி 11:30 மணிக்கு தான் அரஃபாவுடைய நேரமே ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னால் நம்ம போயிட்டோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு 11 மணிக்கு நம்ம வந்து ஆண்கள் இருந்தால் குளிக்கிறது சுன்னத்து. குளிச்சுட்டு புது இஹ்ராம் அணிய வேண்டும். குளிக்கும்போது நம்முடைய அந்த இஹ்ராம்லேயே நம்ம இருப்போம். இப்போ இஹ்ராமில் தான் இருக்கிறோம், லப்பைக் சொல்லிகிட்டு இருக்கோம். வெள்ளை ட்ரெஸ்ஸு போடுறதுனால அது கொஞ்சம் உள் உறுப்புகள்லாம் தெரியாமல் இருப்பதுக்காக ஒரு கலர் ட்ரெஸ்ஸு, கலர் சாரத்தை, கலர் லுங்கியை எடுத்து, தையலெல்லாம் லுங்கியை எடுத்து கட்டிக்கிட்டு குளிக்கணும். பெண்கள் குளிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா பரவாயில்ல, அவங்களுடைய கூந்தல் காயாதுன்னா பெண்கள் குளிக்க வேண்டியதில்லை. ஆனால் ஆண்கள் குளிக்கிறது சுன்னத்து. அரஃபாவோட மைதானத்தில் நம்ம குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸு, புது எஹ்ராம் கட்டிட்டு 11 மணிக்கு தான் அந்த அஹ்ராமுடைய அரஃபாவுடைய நாள் ஆரம்பிக்குது. கொஞ்சம் ரெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு முன்னால் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு பிறகு நம்ம வந்து நம்ம அமல் ஆரம்பிக்க வேண்டும். லுஹருக்கு முன்னாலே நம்ம உண்ணுவது பருகுவது போன்ற அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அரஃபா மைதானத்தில் மஸ்ஜிதே நமீரா என்ற ஒரு பள்ளிவாசல் இருக்குது. வருஷத்தில் ஒரு நாள் தான் அந்த பள்ளிவாசலை திறப்பாங்க. இப்போ ரொம்ப அதில் முக்கியமான கவனிக்க வேண்டியது, பள்ளிவாசலில் பாதி இடம் அரஃபா மைதானத்தை சேர்ந்தது, பாதி இடம் அரஃபாவுக்கும் வெளியே உள்ளது. அதில் பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. நம்ம எங்கேயாவது போய் நம்ம பள்ளியில் தங்குறோம்னு சொல்லி அந்த அரஃபாவுக்கு வெளியே தங்கிடக்கூடாது.
இப்போது நம்ம செய்ய வேண்டிய அமல், லுஹர் தொழுகைக்கு பிறகு நம்ம டெண்டிலே தொழுதுக்கலாம், ஜமாத்தார் தொழுதுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். 2 ரக்காயத்து லுஹரும் 2 ரக்காயத்து அசரும் சேர்த்து தொழுவலாம். நம்ம அந்த பள்ளிவாசலில் மஸ்ஜிதே நமீரால அங்கே கொத்பா ஓதுவாங்க. அசரும் லுஹரும் அசரும் சேர்த்து தொழுவாங்க. அது வருஷத்தில் ஒரு தடவை தான் திறப்பாங்க. நம்ம அந்த பள்ளியை பார்க்கணுண்டு நம்ம பக்கத்தில் இருந்தால் பார்க்கலாம். அதுக்காக நம்ம முயற்சி பண்ண வேண்டாம். இப்போ லொஹர் தொழுகைக்கு பிறகு செய்ய வேண்டிய அமல்களில் குல் ஹுவல்லா சூரா 100 தடவை, சலவாத்து 100 தடவை, அதை தருரை இப்ராஹிம் சலவாத்து ஓதுனா ரொம்ப நல்லது. குல் ஹுவல்லா சூரா 100 தடவை, சலவாத்து 100 தடவை, மூன்றாம் கலிமா சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் 100 தடவை, நான்காம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா அந்த நான்காம் கலிமா 100 தடவை ஓதணும். அப்புறம் இஸ்திக்பார், நமக்கு தெரிஞ்ச இஸ்திக்பார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இந்த 4 தஸ்பீஹாத் செய்யணும். 100 குல்ஹுல்லா சூரா, 100 சலவாத்து, 100 மூன்றாம் கலிமா, 100 நான்காம் கலிமா, 100 இஸ்திக்பார். இது தொழுது இது ஓதி முடிஞ்ச பிறகு நம்ம துவாவில் இறங்கிடணும். அசர் லொஹர்லேருந்து அசர் வரைக்கும் தனிப்பட்ட முறையில் இன்ஃப்ராதியான முறையில் நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ துவா கேட்க வேண்டும். எல்லா தேவைகளுக்கும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கிறதுக்கு எல்லா தேவையும் அந்த அரஃபாவோட மைதானத்தில் கேட்கக்கூடிய துவாக்களில் கபூலாகும். பிறகு அசர் தொழுகைக்கு பிறகு இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஹிஸ்புல் ஆலம் கிட்டத்தட்ட 600 துவாக்கள் இருக்கக்கூடிய ஒரு கிதாப் இருக்குது. அது அரபுலேயும் இருக்கும், தமிழில் இருக்கும். அதையும் நம்ம முடிஞ்சால் முழுமையாக உட்காந்து ஓதுறது. ஒருத்தர் ஓதுவார், மற்றவங்களாம் ஆமீன் சொல்லணும். மாறி மாறி ஒருத்தர் ஓதுவார், மற்றவங்க ஆமீன் சொல்லணும். அப்படி ஒரு ஜமாத்தா அமைச்சிட்டோன்னா நம்ம மாறி மாறி அந்த ஹிஸ்புல் ஆலம் முடிஞ்சால் 600 650 அந்த குரானில் வரக்கூடிய துவாக்கள் அதை ஓதின பிறகு அசர் தொழுகைக்கு பிறகு நம்ம அந்த கூடாரத்தை விட்டு வெளியே வந்து அதில் கூட்டான துவாக்கள் நடக்கும். அரஃபாவுடைய மைதானத்தில் பெரிய பெரிய உலமாக்கள் ஆலிம்கள் வந்து கூட்டு துவாக்கள் செய்வாங்க. அந்த துவாக்களில் நம்ம முழுமையான முறையில் கலந்து கொண்டு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம துவா செய்கிறோமோ அழுது அழுது அல்லாஹ்வோட மண்டாடி துவா செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5.5 மணி நேரம் ஒட்டகத்துக்கு மேலே உட்காந்து, ஒட்டகத்துக்கு கீழே உட்காந்து தனியாக நின்றுட்டு 5.5 மணிக்கு 5.5 மணி நேரம் துவா செய்ததாக ஹதீஸில் வருது. அரஃபாவோட மைதானத்தில் ஒரே ஒரு அமல் துவா தான். மகரிப் வரைக்கும் துவா செய்யலாம். மகரிப் தொழுகை அங்கே தொழுகாமல் முஸ்தலிஃபாவுக்கு செல்ல வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் அன்னைக்கு மகரிபுடைய தொழுகையை நாம் அரஃபாவோட மைதானத்தில் தொழக்கூடாது.
நம்ம வந்து முஸ்தலிபாவுக்கு சென்று முஸ்தலிபாவில் தான் மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவ வேண்டும். இது ஹனஃபியாக்களுக்கு இந்த ஒரு இடத்துல தான் ஜம்மு செய்ய முடியும், வேறு எங்கேயுமே ஜம்மு செய்ய முடியாது. சாஃபியாக்கள் ஜம்மு செய்கிற மாதிரி ஹனஃபியாக்களுக்கு ஜம்மு செய்யக்கூடிய இடம் ஒரே ஒரு விஷயந்தான். ஒரு பாங்கு சொல்லி, அதான் முஸ்தலிபாவுக்கு சென்ற பிறகு ஒரு பாங்கு சொல்லி இக்காமத் சொல்லி முதலில் மகரிப் தொழுகையும் பிறகு இஷா தொழுகையும் நிறைவேற்றிவிட்டு துவாவிலும் திக்ரிலும் அந்த இரவை முஸ்தலிபாவில் கழிக்க வேண்டும். இது வரைக்கும் நம்ம அரஃபாவுடைய மைதானத்தில் நம்ம என்னென்ன அமல் செய்வோங்கிறத நம்ம சொன்னோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் முஸ்தலிபாவில் என்ன அமல் செய்யணும், அது 1000 லைலத்துல் கத்ரை விட சிறந்தது. அங்கே நம்ம ரொம்ப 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 டயர்டாகிடுவோம். அந்த விஷயத்தை நான் நாளைக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆடியோ யூடியூப் ஆடியோவை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை கொண்டு உங்களுக்கும் உங்களுடைய கூட்டாளிகளுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.